ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சுதந்திர தின நல்வாழ்த்துக்களுடன்
நான் முதல்வன் திட்டம் மூலம் பல லட்சம் மாணவர்கள் பயன்பெற்று உயர்கல்வி மற்றும் வேலை வாய்ப்பை பெற்று வருகிறார்கள்.
With the noble philosophy of everything for everyone, the Dravidian model of government of Tamil Nadu continues to implement schemes that cater to the needs of every section of society, including women. Tamilar Award is awarded to Thiru.
அறிவியல், கலை மற்றும் மாணவர் நலன் ஆகிய துறைகளில் சீரிய பங்களிப்பிற்கான டாக்டர் APJ Abdul Kalam விருது வழங்கப்படுகிறது.
Dr. APJ Abdul Kalam Award is awarded to Thiru.
துணிவு மற்றும் சாகச செயலுக்கான கல்பனா சாவ்லா விருது வழங்கப்படுகிறது.
The Kalpana Chawla Award for Courage and Daring Enterprise is awarded to Thiru.
அடுத்ததாக முதலமைச்சரின் நல் ஆளுமை விருது அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The Chief Minister's Best Practices Award is presented to
முதலமைச்சரின் நல் ஆளுமை விருது அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The Chief Minister's Best Practices Award is bestowed upon
அடுத்ததாக முதலமைச்சரின் நல் ஆளுமை விருது அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The Chief Minister's Best Practices Award is received by மாற்றுத்திறனாளிகளுக்கு சேவை புரிந்த சிறந்த மருத்துவர் அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது.
The award for Best Doctor for exemplary services for the welfare of differently able person is awarded to Thiru.
மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக செயல்படும் சிறந்த தொண்டு நிறுவனத்திற்கு விருது வழங்கப்படுகிறது.
The award for Best Service Organization for
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.